இந்த காதல் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கடந்து வரும். அந்த கடந்து வரும்போது அது பின்னாடி வரக்கூடிய காலத்தில் கூட ஒரு சுகமான சிறப்பாக இருக்கும். தமிழர்களுக்குன்னு ஒரு காதலர் தினம் வேணும் அப்படின்னா அது இதுதான். ஏன்னா இதுதான் முதல் முதலாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணுறது நான். ஏன் இதை வந்து ஒரு ஸ்பெஷலாக எடுக்கணும்? எவ்வளோ உலகத்தில் இருக்கும்போது இந்த காதலருக்கு அதுக்கு தமிழர்களுக்கு ஒரு காதலர் தினம் வேணுமா அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. எல்லாருடைய வாழ்க்கையிலும் காதல் அவசியம். அது எத்தனை பேருக்கு வெற்றி அடையுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அது ஒரு காலம்னு சொல்லலாம். அந்த காலத்தை அதை கடந்து வரணும். நம்ம அதை கடந்து தான் வரக்கூடிய நிலை எல்லாருக்கும். அது அது ஒரு விஷயம். அது அதை திரும்பியே நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. அதெல்லாம் தாண்டி வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காதல். இந்த காதல் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக ஒரு வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். அது சம்பந்தமானது தான். முதல்ல போட்ட வீடியோ காதல் பற்றி ஃபஸ்ட்டு போட்ட வீடியோன்னு பார்த்தோம்னா, தமிழர்களின் காதலர் தினம் எது அப்படிங்கிறத ஒரு குறிப்பு எடுத்து போட்டிருந்தேன். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வீடியோ என்ன போட்டிருந்தேன்னா, நமக்கு வாழ்க்கையில் காதலே இல்லை, நான் காதலிக்கவே இல்லை, என் லைஃப் இதோ இப்போ 25 வயசு ஆகி போச்சு, இல்லை 28 ஆகி போகுது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என் லைஃப்பில் காதலே வராமல் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எது சம்மந்தமாக வீடியோ என்னன்னா, இன்னார நான் காதல் பண்ணணும், இந்த நபர் எனக்கு, இந்த பெண் எனக்கு காதலியாக வரணும், இல்லை இந்த ஆண் எனக்கு காதலனாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த டாபிக் பேச போகிறோம். பொதுவாகவே இந்த காதல் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கடந்து வரும். அந்த கடந்து வரும்போது அது பின்னாடி வரக்கூடிய காலத்தில் கூட ஒரு சுகமான நினைவுகளாக இருக்கும். நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி, ஒரு காதல் ஜெயிச்சிச்சு அப்படின்னா அது ஒரு சந்தோஷம், தோத்துடுச்சு அப்படின்னா அது அந்த மனிதனை ஞானியாக ஆக்கிடும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஒரு ஞானத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியது. ஏன்னா எல்லா தோல்வியும் மனிதன் ஏற்றுக்குவான், அது ஆணோ பெண்ணோ பேஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த காதல் தோல்வி மட்டும் அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
அதனால் அதிலிருந்து அப்படி ஒரு தோல்வியை அவங்க அதிலேருந்து மீண்டுட்டாங்க அப்படின்னா, அது அவங்கள ஒரு ஞானத்தை கொடுக்கும், ஒரு சிறந்த அறிவாளியாக மாற்றிடும். அதுக்கப்புறம் எதையுமே ரொம்ப சிந்திச்சு செய்யக்கூடியது, அனுபவஸ்தராக கூட மாறிடுவாங்க. அதனால் அந்த காதல்ங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில் வரும். அப்படி வந்த காதல் ஜெயித்தாலும் சிறப்பு, ஜெயிக்கலைனாலும் சிறப்பு தான் அது அப்படின்னு நான் சொல்லுவேன். நீ கொஞ்சம் அந்த முன்னாடி வீடியோவை பாருங்கள். இப்போ சமீபத்தில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோலேருந்து ஒரு 10-15 நாளைக்குள்ளே தான் அந்த 2 வீடியோ வந்திருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் காதலர் தினம் இப்போ எல்லாருக்குமே தெரியும். உலக அளவில் காதலர் தினங்கிறது 2000 இந்த பிப்ரவரி மாதம் பண்ணுவாங்க அந்த காதலர் தினம். அதை தாண்டி தமிழர்களுக்கும் ஒரு காதலர் தினம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து அது விஷயமா நெட்டில் பார்த்தா எதுவும் இல்லை. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் வச்சுருந்தாங்க ஒரு நெட்டில். அந்த மாதிரி சித்ரா பௌர்ணமியை வந்து தமிழர்கள் காதலர் தினம். ஏன்னா குடும்பம் குடும்பமாக அன்றைக்கு வந்து இருப்பாங்க, பொது இடங்களுக்கு போயிருப்பாங்க, குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுனால அது ஒரு தமிழர்கள் காதலர் தினம் அப்படின்னா அது பொருத்தம் இல்லை. இப்போது காதலர் தினம் அப்படிங்கிறது குடும்பம் குடும்பமாக இருந்தால் பொங்கலுக்கும் குடும்பம் குடும்பமாக தான் இருப்போம். நம்ம ஃபேமிலி ஃபேமிலியாக வெளியிலலாம் போகிறது உண்டு, தீபாவளிக்கு உண்டு. குறிப்பாக பொங்கல், இந்த மாட்டு பொங்கல்னு சொல்லும்போது எல்லா குடும்பஸ்தரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு பொது இடங்களுக்கெல்லாம் போய் வர்றது உண்டு. அதனால் இது எது சரியாக இருக்கும்னு ரொம்ப ஆராய்ச்சிகள் செய்து, தமிழர்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு மரியாதை, அதில் ஒரு காதலர் தினம் அப்படின்னா அதுக்கு ஒரு அந்தஸ்து, இப்படிலாம் இருக்கணும்னு யோசிக்கும் போது தான் நம்மளுடைய கடவுளில் ஒரு கடவுள் நம்மக்கிட்ட பரிச்சயமானார். பரிச்சயம் இல்லை, இந்த விஷயத்துக்கு சிறு வயதிலிருந்தே அவர் பெரிய கடவுள் தான் எனக்கு. ஏன்னா என்னுடைய பேரே அந்த கடவுளின் பெயரால் வைக்கப்பட்டதாக இருக்கும். யார் அப்படின்னா தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் தான். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான் நமக்கு ஹீரோ. என்னன்னா நம்மளுடைய இந்து கடவுள்களில் நிறைய பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினாங்க. அதில் முருகப்பெருமானுடைய காதல் கல்யாணம்ங்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற ஒன்று. எப்படின்னா வள்ளியை வந்து காதல் செய்து கல்யாணம் பண்ணினார். வள்ளி தேவியை வந்து காதல் பண்ணினார். அதுக்கப்புறம் அதை கல்யாணம் பண்ணினார். அப்புறம் அப்படி வாழ்ந்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு தமிழ் கடவுளாகவும் ஆயிட்டார். அவர் வந்து ஒரு காதலும் பண்ணிட்டார். அந்த காதலின் வெற்றி, நான் நிறைய அந்த போன வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். காதலின் வெற்றி, ஒரு பொண்ணுக்கிட்ட நம்ம காதலை சொல்கிறோம் அல்லது ஒரு ஆண்கிட்ட சொல்கிறோம். அந்த அவன் அந்த ஆணோ அல்ல அந்த பெண்ணோ வந்து காதலை ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னா அது காதலுக்கு வெற்றி கிடையாது. அது காதல் வெற்றி ஆகாது. என் காதல் வெற்றி அப்படின்வாங்க, அது கிடையாது. நீ சொன்னதை அவங்களும் எடுத்துக்கிட்டாங்க, ஓகே பண்ணிட்டாங்க, இப்போ காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது வெற்றி எப்போ அப்படின்னா, அது திருமணத்தில் போய் நின்னா மட்டும்தான் அந்த காதல் வெற்றின்னு போய் சொல்லலாம். அந்த காதலின் வெற்றி வந்து எப்படின்னா திருமணம் தான்.
அதை முருகப்பெருமான் செய்தார். எப்படின்னா, வள்ளியை கல்யாணம் பண்ணினார். அதுக்கப்புறம் காதல் பண்ணினார், கல்யாணம் பண்ணினார். எப்போ பண்ணினார், எங்கே பண்ணினார்? பங்குனி உத்திர திருவிழான்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திர திருவிழா திருத்தணியில், திருத்தணி இருக்கு இல்லையா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தணி மலை, அதில் தான் வள்ளியை திருமணம் செய்ததாக குறிப்புகள். பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் அவர் கல்யாணம் பண்ணினார் வள்ளியை. பங்குனி உத்திரம் அப்படின்றது தான். அதனால தான் அந்த காதலர் தினம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோடு இணைச்சி வரும்போது அந்த நாளை காதலர் தினமாக கொண்டாடினால் அது சிறப்பாக இருக்கும். தமிழர்களுக்குன்னு ஒரு காதலர் தினம் வேணும் அப்படின்னா அது இதுதான். ஏன்னா இதுதான் முதல் முதலாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணுறது நான் தான். தமிழர்கள் காதலர் தினம் பங்குனி உத்தரம் தான். அது முருகப்பெருமான் காதலிச்சு கல்யாணம் பண்ணின ஒரு நாள். தமிழர்கள் அவர் தமிழ் கடவுள்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் இதை பற்றி விரிவாக நான் ஏற்கனவே வீடியோ பேசிட்டேன், கொஞ்சம் போய் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். அல்ல, இந்த வருஷம் இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, இந்த வருஷம் அந்த காதலர் தினம், தமிழர்களின் காதலர் தினம் எப்போ வருது அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 11, ஆமாம், ஏப்ரல் 4ஆம் மாதம் 11 2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தமிழர்களுடைய காதலர் தினம்னு நம்ம முடிவு செய்துக்கலாம். ஏன்னா அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான, அதாவது திருமணம் செய்து கொண்ட, வள்ளியை திருமணம் செய்து கொண்ட நாளான அந்த பங்குனி உத்திரம் தான். அது திருத்தணியில தான் நடக்குது. அப்படிப்பட்ட விசேஷமான ஒரு நாளை தான் தமிழர்கள் காதலர் தினம்னு சொல்லலாம். ஏன் இதை வந்து ஒரு ஸ்பெஷலாக எடுக்கணும்? எவ்வளோ உலகத்தில் இருக்கும்போது இந்த காதலருக்கு அதுக்கு தமிழர்கள் ஒரு காதலர் தினம் வேணுமா அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. எல்லாருடைய வாழ்க்கையிலும் காதல் அவசியம். அது எத்தனை பேருக்கு வெற்றி அடையுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அது ஒரு காலம்னு சொல்லலாம். அந்த காலத்தை அதை கடந்து வரணும். நம்ம அதை கடந்து தான் வரக்கூடிய நிலை எல்லாருக்கும். அது அது ஒரு விஷயம். அது அதை திரும்பியே நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. அதெல்லாம் தாண்டி வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா திரும்பவும் அதுக்குள்ளே வந்து நம்ம போக முடியாது. எப்படி வந்து பள்ளிக்கூட வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கை, அதுலேயும் காலேஜ் வாழ்க்கைங்கிறது ஒரு மிக சிறப்பான வாழ்க்கை. அதெல்லாம் தாண்டி வந்துட்டு அப்புறம் நம்ம வேலைக்குன்னு போயிடுவோம், அப்புறம் குடும்பம்னு போயிடுவோம். இதில் இந்த காலேஜ் வாழ்க்கை அப்படிங்கிறதுக்குள்ளே திரும்பி போக முடியாது. இல்லை ஒரு கட்டத்தில் தேவைன்னா அதை திரும்பி அதுக்குள்ளே போகிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த பள்ளிக்கூட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே நம்ம நினச்சாலும் திரும்பி அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். 1ஆம் கிளாஸ்லேருந்து எல்கேஜி யூகேஜிலேருந்து +2 முடித்து வெளியில் வந்துட்டால் திரும்பி அதுக்குள்ளே போக முடியாது எக்காரணத்தை கொண்டும். திரும்பியும் வெளியில் போட்டு 10ஆம் கிளாஸ் எழுதிக்கலாம், 12ஆம் கிளாஸ் எழுதிக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஆனால் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக முடியாது நம்ம. அந்த மாதிரி சிலதுக்குள்ளே நம்ம திரும்பவும் போக முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த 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 ஒரு வயதில் நம்ம காதல் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு 22 வயசு, 21, 22 வயசில் காதல் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம், அதை அதுக்கப்புறம் பண்ணலாம், 30லேயும் பண்ணலாம், 40லேயும் பண்ணலாம்னாலும் இதுதான் ஒரு விஷயம்னு சொல்கிறோம். அதை திரும்பி போக முடியாத ஒரு சரியான ஒரு காதலுக்கான காலம்னு சொல்லணும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கணும் அப்படிங்கிறதும் நான் நிறைய பேசியிருக்கேன் நான் காதலை பற்றி. ஆனால் தான் தமிழர்களுக்குன்னு ஒரு காதலர் தினம் தான் நல்லா இருக்குமேனு அதை பற்றி பேசியிருக்கோம். அடுத்தது காதல் எல்லாருக்கும் வேணும் அப்படிங்கிறதுக்காக சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டுட்டேன். இந்த வீடியோலேருந்து ஒரு 10 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோ வந்திருக்கும். நம்ம லைஃப்பில் காதல் வேணும், இது வரைக்கும் அது இப்போ 25 வயசு ஆயிடுச்சு, இல்லை 26, 27 ஆயிடுச்சு, இது வரைக்கும் நான் காதலிக்கவே இல்லை, எனக்கு அதுக்கான சந்தர்ப்பமே அமையல, அப்படி அதுக்கு என்ன பண்ணணுன்றதை ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ ஏன்னா அதுலேயே நம்ம சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ என்னன்னா, நான் காதல் பண்ணுன்றேன், எனக்கு இந்த பெண்ணை பிடிக்கும் அல்லது எனக்கு இந்த ஆணை பிடிக்கும், அவர் என்னை விரும்பணும், நான் அவரை விரும்புகிறத அவரும் என்னை விரும்பணும் அப்படின்னு இருந்தால் அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய அமைப்பு. ஏன் அப்படின்னா, விருப்பம் அப்படிங்கிறது தான் காதல். நம்ம விரும்புகிறோம் அப்படிங்கிறது தான் காதல். அதுலேயும் நமக்கு பிடித்தமான ஒருத்தர் நம்மளை காதல் பண்ணால் ரொம்ப பெருசாக இருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காதல், இந்த ஒரு விஷயம், இந்த காதலுக்கான ஒரு ஈர்ப்பு, என்ன பண்ணலாம், இந்த ஆண் எனக்கு வேணும் அல்லது இந்த பெண் எனக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். என்ன மந்திரம் அப்படின்னா, அதாவது நாம் விரும்பியவரை காதலிக்க ஸ்ரீ காமாக்கியா தேவியின் காதல் வசிய மூல மந்திரம்னு பேர். இந்த ஏன் இந்த காமாக்கியா மந்திரம், காமாக்கியாங்கிறது நிறைய பேருக்கு அதிகமாக தெரியல. சமீபமாக நம்ம ஒரு 6-7 வருஷமாக காமாக்கியா தேவியை பற்றி வெளியில் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா யார், காமாக்கியாங்கிறது யார் அப்படின்னா பார்வதி தேவியோடைய அம்சம். 51 சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பீடங்களில் ஒன்று தான் காமாக்கியா தேவி. யோனி பீடம்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் உறுப்புக்கு அப்படின்னே ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னா அது அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய கவுஹாத்தி அப்படிங்கிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய காமாக்கியா தேவி ஆலயம்தான். அதை யோனி பீடம்னு சொல்லுவாங்க. பெண் உறுப்பு தான் அங்கே வழிபாடே, அம்பாள் வழிபாடு. 51 சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பீடம், வரலாற்றுகளில் முக்கிய இடம் வாய்ந்த ஒரு ஆலயம் அது. தமிழகத்தில் நம்ம தான் முதல் முதலாக அந்த கோயிலை வச்சுருக்கிறோம். இங்கே எங்கன்னா நம்ம சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம், அதில் தான் காமாக்கியா ருத்ரபீடம், காமாக்கியா ஆலயம் வச்சு அம்பாள் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கிறோம், யோனி பீடம்னு.
இந்த தேவி தான் காதலுக்கெல்லாம் அதிதேவி. காதல், காமம், புத்திரபாக்கியம், திருமணம், இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காமாக்கியா தேவி அதிதேவி ஆகிறாங்க. ஏன் அப்படின்னா யோனி பீடம்ன்றதுனால. அதுதான் காமாக்கியா தேவியுடைய இந்த காதல் மந்திரத்தை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மளுடைய எதை நோக்கி நம்ம போகிறோமோ அது அந்த காரியம் நடக்கும். ஒரு மந்திரம் இந்த வேலையை செஞ்சிருமா அப்படின்னா, மந்திரம் இந்த வேலையை செய்யும் நம்பிக்கையில் செயல்படுத்தும் போது தான் அது வேலை செய்யுது. ஒரு மந்திரம் எல்லாம் செஞ்சிருமா அப்படின்னா செய்யாது. அந்த மந்திரத்தோட நம்பிக்கை, இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயமே நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆராய்ச்சிக்கெல்லாம் உட்படக்கூடாது, நம்பிக்கைக்கு உட்பட்டது. அந்த நம்பிக்கையோடு செய்யும்போது அதில் வெற்றி கிடைக்குது. காலங்காலமாக மந்திரங்களை சொல்லி பல விஷயங்கள் செய்யப்பட்டதாக சொல்லப்படுறது. நம்பிக்கையோடு சொல்லுவோம். இதை செய்யறதுக்கு ஒரு 10,000 ரூபாய் 20,000 செலவாகுது அப்படின்னா யோசிக்கலாம். ஒன்றும் இல்லை, அந்த மந்திர வார்த்தையை நம்ம சொல்லி பார்க்க போகிறோம், இவ்வளோதான். இதுக்கு எதுக்கு பெரும் ஆராய்ச்சி? நம்பிக்கையோடு செய்யுமே. நம்ம ஒரு விஷயம் வேணும்னா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சிகளில் இதுவும் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அதனால் நான் நிறைய சொல்லுவேன், உடம்பு சரியில்லை அப்படின்னா மருத்துவரை பாருங்கள். அதில் உங்களுக்கு பார்த்து ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆகலைன்னா அப்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆன்மீகத்தை இதுக்குள்ளே என்ன இருக்குது, நோய் தீர்க்கிறதுக்கான ஹோமம் இருக்கா, நோய் தீர்க்கிறதுக்கான பூஜைகள் இருக்கா, அதை எடுத்துக்கலாம். எடுத்த உடனே நீங்கள் மருத்துவரை பாருங்கள்னு சொல்லியிருப்பேன், நிறைய வீடியோவில் அதை பேசியிருப்பேன். அந்த மாதிரி இப்படி ஒரு மந்திரம் இருக்குது, நம்ம விரும்பிய வரை காதலிக்கக்கூடிய ஒரு மந்திரம். இது என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்திரம் என்ன, நீங்கள் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுதான் நீங்கள் விரும்பியவரை காதலிக்கும் மந்திரம். இதுலேயே கொடுத்துருப்பேன். மந்திரத்தோடைய வார்த்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா, ஓம் க்ளிம் க்ளிம் வசிம் வசிம், காதலிப்பவருடைய பேர். இந்த இடத்துல நம்ம யாரை காதலிக்கிறோம், நமக்கு இன்னார் வேணும் அப்படின்னா அவங்களுடைய பேரை வந்து நம்ம இதில் நம்ம சொல்லிக்கலாம். இதில் இப்போ உதாரணத்துக்கு நம்ம வச்சுக்குவோமே, இப்போ ஒரு மணிகண்டன் அப்படின்னு வச்சுக்குவோம். நமக்கு வந்து வசிம் வசிம் மணிகண்டன், மனமே மம சீக்கிரம் வசி வசி காதல் மம வசம் ஓம் இம் க்ளிம் காமாக்கியா தேவிய நமக இப்படின்னு சொல்லிக்க வேண்டியதான். இதே வந்து ஒரு ஆண் செய்கிறாருன்னு வச்சுக்குவோமே, ஓம் க்ளிம் க்ளிம் வசிம் வசிம். இப்போ அந்த காதலியோடைய பேர் இப்போ சத்யான்னு வச்சுக்குவோமே, சத்யா அப்படின்னு பேரை போட்டு மனமே மம சீக்கிரம் வசி வசி காதல் மனமே மம வசம் ஓம் இம் க்ளிம் காமாக்கியா தேவியே நமக. இதுதான். இது வந்து ஒரு எளிமையான மந்திரம். இது இந்த மந்திரத்துடைய அர்த்தங்கள், இது மந்திரத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். அதில் அதுக்குள்ளே இருந்தால் தான் நமக்கு அது மேலே ஒரு பற்றும் இருக்கும். சரி, இப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மந்திரத்திலே சொல்லுங்க, ஓம் க்ளீம் க்ளீம் வசீம் வசீம்னா இதெல்லாம் பீஜா மந்திரங்கள்னு சொல்லுவோம். காதலியுடைய பெயர் இதில் போடுறோம். மனமே அவருடைய, அதாவது இப்போ உதாரணத்துக்கு மணிகண்டனுடைய மனசே அல்லது சத்யாவுடைய மனசே, மம சீக்கிரம், மமன்னா நான், எனக்கு சீக்கிரம் வசியமாகணும் வசியமாகணும், வசி வசி, காதல் மம வசம், அதாவது காதல் என் வசமாக ஆகணும். ஓம் இம் க்ளீம் காமாக்யா தேவியை நமக, அதோடைய அதிதேவியை பற்றி நம்ம சொல்கிறோம், காமாக்யா தேவியை பற்றி. இதுதான் மந்திரம். அப்புறம் வழக்கமாக இந்த மாதிரி மந்திரங்களை நான் கொடுத்தேன் அப்படின்னா யாரோ ஒரு 2 பேர் இருக்காங்க நம்மளுடைய சேனலில், அவங்க இதை அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த கீழே வரக்கூட கமெண்ட்டில் வந்து இதை டைப் பண்ணி அப்படியே போடுறீங்க. ஏன்னா நான் சொன்னது இதை அட்டையை பார்த்து நீங்கள் எடுத்துக்க முடியாது, நான் சொன்னதுலேயும் பெருசாக இருக்காது. அதனால் இதை அப்படியே எடுத்து டைப் பண்ணிடுறாங்க கீழே. நான் என்ன சொன்னனோ அதை தமிழில் கீழே யாரோ டைப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பல தடவை நான் நன்றி சொல்லியிருக்கேன். கமெண்ட்லேயே இதை இந்த மந்திரம் எப்படி இருக்குன்றதை அழகாக போடுறாங்க. அது யாருன்னு தெரியல. <laughs> ஓகே, நன்றி. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்ல, அவங்க இது மாதிரி பண்ணிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் கீழே மீதி இருக்கிறவங்க கீழே பார்த்து கூட அந்த மந்திரத்தை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த மந்திரத்தை ஒரு கோவிலில் போயிட்டு உட்காந்து ஒரு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு ஓரமாக நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இந்த மந்திரத்தை சொல்லி, இது சின்ன மந்திரம் தான், இதை சொல்லிக்கிட்டு வாங்க, எனக்கு இன்னார் வேணும் அப்படின்னு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இன்னார் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஒரு காதலாக இருக்கணும். அந்த நபருக்கு கல்யாணம் ஆகிருக்கக்கூடாது, வேறு யாரையும் காதல் பண்ணியிருக்கக்கூடாது, அவங்க ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா அதை சொல்லுங்கள். கல்யாணம் ஆனவங்களை வச்சு சொல்லிடாதீங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது தவறான ஒரு விஷயம். நேரடியான ஒரு நியாயமான காதலுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். காமாக்கியா தேவியுடைய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப சிறப்புடையது. இது நம்ம முதல் முதலாக இது நெட்டில் எங்கே போய் தேடினாலும் இது கிடைக்காது. முதல் முதலாக இப்போ இது வந்து மார்ச் மாதம், அதாவது 2025 மார்ச் வருஷம் வந்து 2025, இது மார்ச் மாதம். இந்த மார்ச் மாதம் முதல் முதலாக இந்த மந்திரத்தை நான் தான் உங்களுடைய அக்னி ருத்ரன் சுவாமிகளாகிய நான் இந்த மந்திரத்தை இதில் ரிலீஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி இது மாதிரி எந்த மந்திரங்களும் கிடையாது. காதலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம தான் பண்ணுறோம். இதுக்கப்புறம் மற்ற சேனல்களில் வரலாம், இதை பார்த்து போடலாம். அப்படி போடுறவங்க கூட என்னுடைய பேரை மையப்படுத்தி போட்டிங்கன்னா விசேஷமாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மந்திரங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி தேடி பதிவு செய்யப்படுறது சாமானியமான ஒரு விஷயம் இல்லை. அதனால் இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்துங்க. இந்த பயன்படுத்தி உங்களுக்கு விருப்பமானவரை காதலிக்கலாம். காதல் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், காதல்ங்கிறது ஒரு சுகமான ஒரு வேதனைன்னு சொல்லுவாங்க, சுகமான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இது அற்புதமான ஒரு மந்திரம். அடுத்ததாக வரக்கூடிய நான் சொன்னேன் இல்லையா, தமிழர்களின் காதலர் தினம். இந்த தமிழர்களுடைய காதலர் தினம்ங்கிறது ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு நம்மளுடைய இந்த கோவிலில் எங்கே இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய காமாக்கியா ருத்ரபுரம் kamakhya ஆலயம் இருக்குது. இங்கே என்னென்னா அன்னைக்கு காதல் மகாமந்திரம் யாகம் செய்கிறோம். காதல் மகா மந்திர யாகம். அந்த யாகத்தில் எல்லாரும் கலந்துங்க, காதலிக்கிறவங்களாம் கலந்துக்குங்க. நான் சொல்கிறது காதல் தான். காதலிக்கிறவங்க அப்படின்னா அது ஆணும் பெண்ணும் அவங்க மட்டும் கிடையாது. கணவன் மனைவியை காதலிக்கிறதுக்கு வந்துடலாம். மனைவி என் மேலே இன்னும் நிறைய பிரியமாக இருக்கணும் அப்படின்னாலும் அந்த காதல் மகா யாகத்துக்கு வந்துடலாம். மனைவி கணவன் நல்லா நம்ம மேலே பிரியமாக இருக்கணும் அப்படின்னாலும் அந்த அம்மாவும் வந்துடலாம். அப்புறம் காதலர், எனக்கு இந்த காதலியோட நல்லா பேசிகிட்டு இருந்தேன், இப்போ அந்த அம்மா பேசுறது, இந்த என்னுடைய காதலி என்கிட்ட பேசுறதில்லை, இல்லை காதலன் என்கிட்ட சரியாக பேசுறதில்லை, எனக்கு இந்த காதலர் வேணும், இல்லை இந்த இது மாதிரி காதல் சம்பந்தமான நியாயமான காதல் அப்படிங்கிற ஆட்கள் அன்னைக்கு வரலாம். என்னைக்கு? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 11ஆம் தேதி 4வது மாதம், அதாவது ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை காலைல 9லேருந்து 12க்குள்ளே அந்த பூஜை பண்ணுறோம். இங்கே காதல் மகாயாகம். அது அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம். முருகப்பெருமானுக்கு காதலில் வெற்றி அடைந்த நாள். அன்னைக்கு வந்து பூஜையில் கலந்துக்கக்கூடிய எல்லாருக்கும் வெற்றி வேல் நம்ம இலவசமாக வழங்குறோம். இதுதான் வெற்றி வேல், முருகப்பெருமானுடைய வெற்றி வேல். அன்னைக்கு மகா பூஜைகள் இங்கே செய்கிறோம். காதல் மகா யாகம் முதல் முதலாக யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். நம்ம முதல் முதலாக செய்கிறோம். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு இங்கே காலைல 9லேருந்து 12க்குள்ளே பண்ணுறோம். அதில் கலந்துக்கலாம். எப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறது கலந்துக்கலாம், காதல் வெற்றி அடைகிறதுக்கு கலந்துக்கலாம். என் காதலர் எனக்கு காதலி வேணும், காதலர் வேணும், இந்த என்னுடைய காதலர் பேச மாட்டார், இல்லை என்னுடைய காதலி இப்போ சண்டை போட்டுன்னு இருக்காங்க, அந்த அம்மா பேச மாட்டேங்குது, இப்படி காதலுக்குள்ளே எதெல்லாம் இருக்கோ அது சம்பந்தமானவர்கள் எல்லாம் நேரில் கலந்துக்கிட்டு இந்த வெற்றி வேலை அன்னைக்கு பூஜைகள் செய்து உங்களுக்கு இலவசமாக நம்ம தரோம் முதல் முதலாக. அதனால் அன்னைக்கு வந்து கலந்துக்குங்க காலைல நேரத்தில். இது கணவன் மனைவியுடைய காதலாகவும் இருக்கலாம், பொதுவான காதலாகவும் இருக்கலாம். அதாவது சரியான நியாயமான காதலாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க அன்றைக்கி வந்து தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். இப்படி ஒரு யாகம் இதுக்கு முன்னாடி எங்கேயும் செய்யலை, முதல் முதலாக நம்ம செய்கிறோம். காதல் மகா யாகம். தமிழர்களையும் காதலர் திருநாள் அன்றைக்கு காதல் மகாயாகம் நம்ம பண்ணுறோம். ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரால் அதை நம்ம செய்ய போகிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு இதோடைய இந்த காதலுடைய பலத்தை நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கணும். கணவனோ மனைவியோ காதலியோ காதலனோ இதோடைய விஷயங்களை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சங்கள் பெறணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த இதை செய்கிறோம். இந்த பூஜையும் நீங்கள் செய்துக்கலாம். இந்த மந்திரத்தையும் நீங்கள் பொதுவாக பயன்படுத்திக்கலாம். இதை தாண்டி தமிழர்களுடைய திருநாள், அதாவது காதலர் திருநாள் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சா ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட்டில் நீங்கள் இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கலாம். நம்ம சொன்ன விஷயங்களுக்கு உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.